அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவந்த திரைப்படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மட சாம்பிராணி என்ற படமாகும். இந்த திரைப்படத்தை ஏ நாராயணன் அவர்கள் தமது சீனிவாசா சினிடோன் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக தயாரித்தார். அப்போது ஹாலிவுட்டில் வெளிவந்து பிரபலமாக ஓடிக்கொண்டிருந்த லாரல் ஹார்டி திரைப்படம் போல் தமிழில் எடுக்க வேண்டும் என்று தமது திரைப்பட குழுவின் எழுத்தாளரான எஸ் என் ரங்கநாதன் அவர்களிடம் அதை போன்று கதை எழுதி வாருங்கள் என்று சொல்ல, அவரும் மிக அற்புதமாக ஒரு கதையை எழுதி கொண்டு வந்து சொன்னார். கதையை கேட்ட தயாரிப்பாளர் நாராயணன் அவர்கள் அந்த கதையில் உள்ள சென்டிமெண்ட் காட்சிகளையும் பாடல்களையும் மிகவும் குறைத்து படப்பிடிப்பை தொடங்கச் சொன்னார். அப்படி உருவானதுதான் இந்த மட சாம்பிராணி என்னும் நகைச்சுவை படம். இனி இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். அச்சு பிச்சு என்ற இரு இளைஞர்கள் தமது மாமனார் வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கிறார்கள். வேலைக்கு போகாமல் ஊர் சுற்றி கொண்டிருக்கும் இவர்களை மாமனார் திட்டி மாட்டு சாணத்தில் விராட்டி செய்து காய வைத்து சந்தைக்கு சென்று விற்று வர சொல்கிறார். அதை விற்று வந்தால்தான் உங்களுக்கு உணவு என்று விரட்டுகிறார். அச்சுவும் பிச்சுவும் மாமனாரைப் போல் ஆனந்தம் வேறில்லை, மாட்டுக் கொட்டாய் சாணி வாசனைக்கு ஈடு இல்லை, பலே பலே என்று பாட்டு பாடியபடி விராட்டியை குப்பையில் கொட்டிவிட்டு மெட்ராஸ் பட்டணத்திற்கு ஓடி வந்து விடுகிறார்கள். பட்டணத்து மக்களைப் போன்று நாகரிகமான வாழ்க்கை வாழ தன் மாமனார் போட்ட நகைகளை விற்று சட்டை, பேண்ட், வாட்ச், சீப்பு என்று வாங்குவதுடன் தமது குடுமி தலையை சலூனில் சென்று திருத்தி கிராப் தலையுடன் அலைகிறார்கள். அவர்கள் இதுவரை சட்டை போட்டதில்லை. இப்போது அவர்கள் சட்டையை வாங்கி போட்டுக்கொள்கிறார்கள். அதன் மேல் அவர்கள் அணிந்திருக்கும் பூணலை போட்டுக்கொண்டு மெட்ராஸ் பட்டணத்தில் சுற்றுகிறார்கள். அதை பார்த்து அனைத்து மக்களும் கிண்டல் அடித்ததும் மற்றவர்கள் யாரும் இந்த பூணூலை போடாமல் நாம் ஏன் இதை சூட வேண்டும் என்று அதை அறுத்து எரிந்துவிட்டு ஊர் சுற்றுகிறார்கள். கையில் உள்ள பணம் எல்லாம் காலியாகி விடுகிறது. ஓட்டலில் சாப்பிட்டு விட்டு பணமின்றி மாவரைத்து கஷ்டப்படுகிறார்கள். இவர்களின் துணி, வாட்ச் போன்றவை களவு போகிறது. கந்தல் துணியுடன் வேலை செய்த இவர்கள் இருவருக்கும் மீண்டும் தமது ஊருக்கே சென்று விடலாம் என்று எண்ணம் வந்ததும் ஆடையின்றி கஷ்டப்பட்ட அச்சு பிச்சு இருவரும் ஓட்டல் முதலாளியின் வேட்டியை திருடி அதை பாதி பாதியாக கிழித்து இருவரும் இடுப்பில் கட்டிக்கொண்டு மீண்டும் தமது ஊருக்கே வந்து மாமனாரிடம் அடி மிதியை வாங்கி பிழைப்பதாக படம் முடிகிறது.
இப்படியாக ஒவ்வொரு காட்சியிலும் நகைச்சுவை நிரம்பி வழிந்த இந்த படத்தில் அச்சு பிச்சுவாக ராமுலு சீனு என்ற இரட்டையர்கள் இணைந்து நடித்து நகைச்சுவையை வாரி வழங்கினார்கள். தமிழ் சினிமாவில் முதல் இரட்டையர் கதாநாயகர்கள் நடித்த முதல் படம் இந்த மட சாம்பிராணி திரைப்படம்தான். இதன் பிறகுதான் பல ஆண்டுகள் கழித்து நம் தமிழ் சினிமாவில் கவுண்டமணி செந்தில் இருவரும் நகைச்சுவையில் கலக்கினார்கள் என்பது வேறு கதை. இந்த திரைப்படத்தில் நடித்த துணை நட்சத்திரங்கள் Puliyur Duraisamy, K V Sornappa, P T Sundari, V Ponnammal ஆகியோர் நடித்து அசத்தி இருக்கிறார்கள். இந்த மடசாம்பிராணி திரைப்படத்தின் விநியோகத்தை ஏஎஸ்ஆர்எம் கம்பெனி வெளியிட்டிருக்கிறது. பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அடியில் எடுக்கப்பட்ட மட சாம்பிராணி திரைப்படம் எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகி சக்கை போடு போட்டுள்ளது. ரசிகர்கள் இத்திரைப்படத்தினை நகைச்சுவை காட்சிகளை கண்டு வியந்து கைத்தட்டி ஆரவாரம் செய்து ரசித்து பார்த்திருக்கிறார்கள். இதுவரை இந்த மட சாம்பிராணி திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.